மனம் அறிவு சார்ந்ததா? ஆமாம். அறிவு மூளை சார்ந்ததா? ஆமாம், உண்மைதான். இதயம் சார்ந்ததா? இல்லை. இதயத்துக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லை. எல்லா பேருக்கும் தான் இதயம் இருக்குது, துடிச்சிக்கிட்டு இருக்குது, எண்பது வருஷம் வரைக்கும் இருக்க தான் செய்கிறான். ஆனால் அவன் அறிவுள்ளவனாக இருக்கானா என்ன? மூளை வேலை செய்யணும், மூளை வேலை செய்யணும், பகுத்தறியக்கூடிய தன்மை இருக்கணும். படித்ததை அவன் வந்து சிந்தனை பண்ணி அவனுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும். அப்படி இருக்கும்போது அவன் அறிவோடு வாழ்கிறான்னு அர்த்தம். இது மூளை சார்ந்தது தான். அறிவு என்பது தான் என்னங்கிறது இது மூளை சார்ந்தது. மூளையில் உள்ள மூளையினுடைய செயல்பாடு, அவனுடைய கல்வி அறிவு, அவனுடைய அந்த பிறவி குணம், இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி அவனுடைய நடவடிக்கைகள் இதெல்லாம் சேர்ந்து தான் அவன் அறிவோடு இருக்கான்னு அர்த்தம். அது படிச்சுட்டா மட்டும் அறிவு வந்துடாது. படிப்பு வேறு, அறிவு வேறு. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவை மிகவும் நீட்டு அவர் ஏன் சொல்லி வச்சார் வள்ளுவர்? அவருக்கு அது குறள் போட வேண்டிய அவசியமே இல்லை. படிப்பு வேறு, அறிவு வேறு. நுண்ணிய நூல் பல கற்பினும் பிஹெச்டி வாங்கியிருப்பான், மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். அவனுக்குன்னு ஒரு அறிவு இருக்கும், அதுதான் மிகுந்து மேலே வந்து நிற்கும். அதனால் அறிவுள்ளவனாக இருக்கிறது வேற, கல்வி அறிவு. அது கல்வி வந்து அந்த அவனுடைய அறிவை கொஞ்சம் செம்மைப்படுத்தலாம், அல்லது கொஞ்சம் ஒழுங்குபடுத்தலாம், அல்லது ஒரு பிரவாகமாக அவன்கிட்ட அந்த கல்வியை வந்து இப்போ நம்ம மோட்டருக்கு தண்ணி ஊற்றி இறைக்கிறோம்ல, அவன்கிட்ட நிறைய சரக்கு இருக்கும். இந்த கல்வியை வந்து அதை தூண்டி விட்டு மேலே கொண்டு வரலாம். இப்போ நம்ம மோட்டரில் ஃபுட்பால் ஒன்று இருக்குல்ல, மேலேருந்து தண்ணியை முதல்ல ஊற்றுறோம், உள்ள ஊற்றிட்டு மோட்டரை போட்டிங்கன்னா அப்புறம் வருது, இல்லைன்னா வராது. அந்த மாதிரி கல்விங்கிறது அந்த கீழேருந்து கொண்டு வர்றதுக்கு உதவி பண்ணலாமே தவிர அறிவுங்கிறது வேறு, கீழே ஊற்று. அது வந்து மூளை சம்மந்தப்பட்டது தான். மூளைக்கு வேலை கொடுக்கணும். அது தவறான சிந்தனைகள்லாம் தவிர்த்து நல்ல சிந்தனை கொண்டு வரணும் மூளையை. அப்படி வரும்போது அவன் அறிவுள்ளவனாகிறான். கல்வியாளன் மட்டும் எல்லாருமே அறிவுள்ளவன்னு சொல்ல முடியாது. அந்த அந்த அறிவை பயன்படுத்தும் போது தான் அவன் உள்ள அறிவுள்ளவனாகிறான். அது வந்து மூளை சம்மந்தப்பட்டது தான்.